ரொம்ப சூப்பரா இருக்கு. சுத்தி பார்த்தோம், எல்லாம் நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு. முதலமைச்சருக்கு நன்றி சொல்கிறோம்.
நல்லா இருக்கு, எல்லாமே சுத்தி பார்த்தோம், சூப்பரா இருக்கு.
முதலமைச்சருக்கு நன்றி.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இங்கே மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பாக வந்து பொருட்காட்சியில் வந்து எங்களுக்கான ஒரு ஸ்டால் வச்சுருக்கோம். இதில் மாற்றுத்திறனாளிகளுக்கான திட்டங்கள் தொடர்பாக எல்லாமே என்னென்ன அவங்களுக்கு வந்து நடைமுறையில் இருக்கோ அது எல்லாமே நாங்கள் வந்து இங்கே காட்சிப்படுத்தி வச்சுருக்கோம். அவங்களுக்கு வந்து அடையாள அட்டை, அவங்களுக்கு உதவி உபகரணங்கள், அப்புறம் அவங்களுக்கு என்னென்ன சுயதொழில் புரிவதற்கான என்னென்ன திட்டங்கள் இருக்குது, அவங்களுக்கு செயற்கை அவயங்கள், அந்த மாதிரியான எல்லா திட்டமும் என்னென்ன திட்டங்கள்லாம் செயல்படுத்துகிறோமோ அது எல்லாமுமே இங்கே வந்து நாங்கள் காட்சிப்படுத்தி வச்சுருக்கோம். களுக்கு வந்து அடையாள அட்டை கொடுக்குறோம். அது வந்து 40% இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் வந்து கொடுக்குறோம். 40% உள்ள அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவங்க அவங்களுடைய சதவீதத்துக்கு ஏற்ற மாதிரி உதவிகள் வந்து வழங்கப்பட்டு வருது.
வாங்க சார், வாங்க சார், நீங்க வாங்க சார்.
அவங்களுக்கு வந்துட்டு சமூக பாதுகாப்பு திட்டம், அப்புறம் சுயதொழில் புரிவதற்கான திட்டங்கள், உதவி உபகரணங்கள், ஆரம்ப நிலை பயிற்சி மையங்கள், மறுவாழ்வு இல்லங்கள், அந்த மாதிரியான திட்டங்கள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம்.
எஸ்ஓ சார், சார் வாங்க சார், வாங்க சார். டிவிக்காரர் ஒருத்தர் வந்து நம்ம ஸ்பீச் வந்து சொல்ல சொன்னாரு. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து மாற்றுத்திறனாளி நலத்துறையிலேருந்து பேசுகிறோம். இப்போ இங்கே ஆக்சுவலி வந்து வருஷ வருஷம் வந்து இந்த பொருட்காட்சியில் வந்து மாற்றுத்திறனாளிக்கான ஸ்டால் வைப்போம். ஸ்டாலில் வந்து நிறைய பேர் ஆயிரக்கணக்கில் வந்து மாற்றுத்திறனாளி வந்து பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இதில் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி இருக்கார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து முதல்ல வந்து ஒரு 40% medical certificate with ID card இருந்ததுன்னா அவங்களுக்கு எல்லாமே எலிஜிபிலிட்டி இருக்குது. இதில் வந்து மாற்றுத்திறனாளி என்னும் போது மொத்தம் வந்து 21 டைப்ஸ் ஆஃப் டிசபிலிட்டிஸ் இருக்காங்க. 21 வகையான மாற்றுத்திறனாளி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம துறை மூலமாக என்னென்ன உதவிகள் வேணுமோ அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா எல்லா உதவிகளும் நம்ம பண்ணிட்டு வரோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கை கால் பாதிச்சிருக்குன்னா அவங்களுக்கு ஸ்கூட்டி தரோம், ட்ரைசைக்கிள் தரோம், வீல் சேர் தரோம், கிரச்சஸ் தரோம், கேலிப்பர் தரோம். அதே மாதிரி காது கேட்கல அப்படின்னா காது மிஷின் தரோம், படிக்கிறதுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். அந்த மாதிரி வந்து அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி லோன் வந்து வாங்கி தரோம். அதில் வந்து மானியம் தரோம். அவங்களே வந்து சொந்தமாக தொழில் செஞ்சு இது பண்ணுற மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து லோன் எல்லாம் ஏற்பாடு பண்ணுறோம். அதே மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து Chief Minister Health Insurance Scheme card வாங்கி தரோம். அப்புறம் வந்து அந்த மாதிரி வந்து மாற்றுத்திறனாளிக்கு இந்த ஸ்டேட்டில் வந்து நம்ம வந்து எல்லாமே வந்து மாற்றுத்திறனாளிக்கு வந்து எல்லாமே வந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம். S Gnanaratnaraju, communication disorder professional, District Different Able Welfare Office, Chengalpattu.
சார், அனைவருக்கும் வணக்கம். தொழிலாளர் துறையின் கீழ் சுற்றுலா தொழில் பொருட்காட்சி அரங்கில் வைக்கப்பட்டுள்ள இந்த எடையளவு கருவிகள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. தனிநபர் எடையளவு காண்பதற்காக அவர்களது உயரம், எடை போன்ற விவரங்களை அந்த எடையளவு கருவியில் காண முடியும். பண்டைய கால எடையளவுகள் குறித்த பொருட்கள் பார்வைக்காக, பொதுமக்களுடைய பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. மோசடி எடையளவுகள் எவ்வாறு இருக்கும் என்பதற்காக கூம்பு எடையளவு கருவியில் அதனுடைய அடிப்பாகம் எவ்வாறு மோசடியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதை இங்கு காண்பிக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் தாங்கள் கொள்முதல் செய்யும் ஆயில், லிக்விட் போன்றவற்றை இது போன்ற எடையளவு கருவிகள் வாங்காமல் தரமான தரப்படுத்தப்பட்ட எடையளவு கருவிகளான இது போன்ற எடையளவு கருவிகளில் அவர்கள் தங்கள் பொருட்களை வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாத்திரமல்ல, மின்னணு எடை கருவிகள் ஒவ்வொரு அங்காடிகள், கூட்டுறவு அங்காடி மற்றும் சிறப்பு அங்காடிகளில் பயன்படுத்துவார் மற்றும் காய்கறி, பழங்கள் போன்ற அங்காடிகளிலும் பயன்படுத்துவார்கள். பயன்படுத்தும் போது பொதுமக்கள் கவனிக்க வேண்டியது, இது போன்று எடையளவு முத்திரை இடப்பட்டுள்ளதா, அரசு முத்திரை இடப்பட்டுள்ளதா என்பதை கவனித்து பார்த்து வாங்க வேண்டும். ஏனெனில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த எடையளவு கருவிகள் முத்திரையிடப்பட வேண்டும். அதற்கான வருடம் மற்றும் காலாண்டு முத்திரை இதில் இடப்பட்டிருக்கும் மற்றும் அதற்கான சான்றிதழ்கள் காண்பித்து வைக்கப்பட்டிருக்கும். இந்த சான்றிதழ்களை பார்வையிட்டு இதில் சான்றிடப்பட்ட தேதி, வருடம், எண் போன்ற விவரங்கள் காணப்படும். அதற்கான இந்த எடையளவு கருவிக்கான அதிக திறன், அதிகபட்சமாக எடையை பார்க்கும் திறன் போன்றவை இதில் குறிப்பிட்டிருக்கும். எந்த முத்திரை ஆய்வாளர் கையொப்பமிட்டார் என்பதும் இதில் இருக்கும். ஆக இது தரப்படுத்தப்பட்ட எடையளவுகள் ஆண்டுக்கு ஒரு முறை அரசின் லீகல் மற்றும் சட்டமுறை எடையளவு ஆய்வகத்தில் சரிபார்க்கப்பட்டு முத்திரையிடப்பட்டு வணிகர்களுக்கு வழங்கப்படுகிறது. பொதுமக்கள் இதை சரிபார்த்து பொருட்களை வாங்க வேண்டும். பொருட்கள் வாங்கும்பொழுது ஜீரோவை பார்க்க வேண்டும். இது போன்ற டிஸ்பிளேல வந்து ஜீரோ காண்பிக்கிறதா முதலில் பார்க்க வேண்டும். அதன் பிறகு எந்த அளவுக்கு எடை அந்த பொருள் வைக்கப்படும் பொருளினுடைய எடை வந்து இதில் காண்பிக்கப்படும். அந்த அளவினை பார்த்து அதற்கான விலையினை கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, தொழிலாளர் துறையின் கீழே பெட்ரோல் பங்குகளில் ஆண்டுதோறும் முத்திரை அளவு சரிபார்க்கப்பட்டு முத்திரையிட்டு பெட்ரோல் வழங்கும் நிலையங்களில் பெட்ரோல் வழங்கப்பட்டு வருகிறது. எடைமேடைகளில் ஆண்டுதோறும் எடைகள் சரிபார்க்கப்பட்டு முத்திரையிடப்பட்டு வருகிறது. மற்றும் LPG liquid petroleum gas சிலிண்டர்கள் அளவு செக் செய்யப்பட்டு சரிபார்க்கப்பட்டு முத்திரை அதற்கான அளவீடுகள் சரியாக உள்ளதா என்பதை அவ்வப்போது சரிபார்த்து அதற்கான குறிப்புரைகள் வந்து அந்த நிறுவனத்தில் இருக்கும், அதை நீங்கள் பார்வையிடலாம். மட்டுமல்ல, அந்த சிலிண்டர் வழங்கும் போது அதனுடைய நிகர எடை, மொத்த எடை சரியாக உள்ளதா என்பது இது போன்ற ஸ்ப்ரிங் பேலன்ஸ் அந்த டெலிவரி மேன் கொண்டு வருவார். அதில் நீங்கள் எடை சரிபார்த்துக் கொள்ளலாம். குறைவாக இருந்தால் அருகில் உள்ள தொழிலாளர் ஆய்வாளரை நீங்கள் முறையீடு செய்ய வேண்டும். அவ்வப்போது அங்காடிகளில் கூட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு கூட்டாய்வு மேற்கொள்ளப்பட்டு முத்திரையிடாத எடை அளவு கருவிகள் பறிமுதல் செய்யப்படுகிறது. முத்திரை ஆய்வாளர் சின்னமலை அலுவலகத்தில் பணிபுரிந்து வருகிறேன்.
வணக்கம், என் பேர் அனுராதா பாலாஜி. நான் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆர்கானிக் ஃபார்மிங், இயற்கை விவசாயம் கடந்த 10 வருஷங்களாக பண்ணிகிட்ருக்கோம். இயற்கை விவசாயத்துலேருந்து வந்த பொருட்களை வைத்து மதிப்பு கூட்டி சந்தைப்படுத்திட்டு இருக்கோம். எங்களதில் பிரதானமாக நாங்கள் பண்ணுறது நான் கார்பனேட்டட் ரெடி டு ட்ரிங்க் அப்படிங்கிற ஒரு ஜூஸை இப்போ நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். இது வந்து அதாவது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், எஸ்பெஷலி இளைஞர்களுக்கானது.
எந்த ஒரு கேஸ் அடைக்காம நெல்லிக்காயோட பைனாப்பிள் அண்ட் ஜிஞ்சர் ரெண்டு இதில் கொடுக்குறோம், ரெண்டு வேரியண்ட்டில். பைனாப்பிள்னா பைனாப்பிளை தான் சேர்க்குறோம். அதில் வந்து இப்படி பார்த்தீங்கன்னா பைனாப்பிள்னா பைனாப்பிள் தான் இருக்கும். அதில் வந்து ஃப்ளேவர்ஸ் அண்ட் எசன்ஸ் இருக்காது. அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கீழே இந்த செடிமெண்டேஷன் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகும் நம்ம உண்மையான பழத்தை ஆட் பண்ணும் பொழுது. இது எஸ்பெஷலி இளைஞர்கள் மத்தியில் ஒரு எப்படி சொல்கிறது, கார்பனேட்டட் ஆல்டர்னேட்டாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இதை பண்ணியிருக்கோம். அடுத்து எங்களுடைய பிரதானம் நெல்லிக்காய் ஜூஸ், அதாவது ஆம்லா அமுதமானம் அப்படின்றது. ப்ரிசர்வேட்டிவ் வெள்ளை சர்க்கரை இல்லாமல் நாட்டு சர்க்கரை மற்ற மூலிகைகள்லாம் போட்டு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தடில் பண்ணுறோம். இந்த பொருட்கள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அணுக வேண்டியது ARB organic form, பெரியபாளையத்தில் எங்களுடைய தோட்டம் இருக்குது. கம்யூனிகேஷன் அட்ரஸ் வந்து கொளத்தூர் பூம்புகார் நகர்.
நியூஸ்ல இருந்து வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். நம்ம மருந்தை பற்றி சொல்லதில் உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம இன்னைக்கு வந்து ஆங்கில மருந்துகளை தான் நம்ம நிறைய பயன்படுத்திட்டு இருக்கோம். சித்தா ஆயுர்வேதாவில் வந்து ஆங்கில மருந்தோட வேகமாக வேலை செய்யக்கூடிய மருந்துகள்லாம் இருக்கு. அதை நம்ம அனுபவிக்கலை இது வரைக்கும் யாரும். இந்த ஆன்சி சித்தா அண்ட் ஆயுர்வேதா சென்னை பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய எங்கள் கம்பெனி அதெல்லாம் முழுமையாக தயாரிச்சிட்டு இருக்கு. சளி, இருமல், மூச்சு திணறல், லங்ஸில் கேன்சர், என்னோட இந்த கை கால் வலி, தலைவலி, தலைபாரம், ஃபிட்ஸ், இந்த மாதிரிப்பட்ட எல்லா வியாதிகளுக்குமான மருந்துகளை நாங்கள் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து
உங்ககிட்ட இல்லாத மருந்தே இல்லைங்களா? எல்லாத்துக்குமே மருந்து.
எல்லாத்துக்குமே மருந்து இருக்கு. அதாவது மருந்துன்னு சொன்னா ஏதோ மருந்துன்று கிடையாது,
ஆனா சுகருக்கு
சுகருக்கும் இருக்கு. ஆனா தயவுசெய்து ஒண்ணு புரிஞ்சுன்னா, சுகர் அப்படின்னா நம்மளுக்குள்ள உணவு பழக்கம் அதுல முக்கியம். ஏதோ நான் வந்து மருந்துதுங்க அதனால நான் வந்து எதை வேணாலும் சாப்பிட்டேன்னா அதுதான் தப்பு. நம்ம உணவு பழக்கத்துல கரெக்டா இருந்துட்டோம்னா சுகர் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஈவன் கேன்சரா இருந்தா கூட எதுவும் பிரச்சனை கிடையாது. வேற ஏதாவது கேள்வி கேளுங்க, நான் சொல்லேன்.
இப்ப எந்த மாதிரியான மருந்தெல்லாம் வச்சிருக்கீங்க? உதாரணத்துக்கு சளி, இருமல், காய்ச்சல்.
இப்போ சளி இருமலுக்கு வந்து என்ன இருக்கு, இப்போ இந்த மருந்தை வந்து சாப்பிட்டோம்னா ஒரு 5 நிமிஷத்துல மூச்சு ஃப்ரீ ஆயிரும். அந்த அளவுக்கு வேகமா வேலை செய்யுது. சளி மருந்து, சளி மருந்து நீங்க சாப்பிட்டு பாருங்க, என்ன இருக்கு கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க. அந்த வித்தியாசத்தை நம்ம உடனே புரிஞ்சுக்கலாம்.
இப்ப காய்ச்சல்னா
காய்ச்சல்னா ஒரே நாள்ல தீரக்கூடிய அளவுக்குள்ள ஒரு அற்புதமான மருந்து என்ன இது. அதாவது நம்ம மறந்து போன ஒரு மருந்து திரிகடுகம். இந்த திரிகடுகத்தை நாம ஒரே நாள்ல காய்ச்சலை போக வைக்க முடியும். ஆனா திரிகடுகம்னு சொன்னா ஏதோ சளிக்குன்னு சொல்லுவாங்க.
எந்த மாதிரிப்பட்ட ஃபீவர், வைரஸ் ஃபீவராக இருந்தாலும் ஒரு நாள்ல காய்ச்சல் போயிடும். அந்த அளவுக்கு அற்புதமான மருந்து. அதாவது மூட்டு வலி, கை கால் வலிக்கெல்லாம் நம்மகிட்ட அடாப்ட் இந்த என்ன இருக்குல்ல, அந்த அடாப்ட்டுங்கிறது இருக்கு. இன்னொன்று பொன்னாவரை, இந்த மாதிரி எண்ணெய் இருக்கு. ஆனா என்ன இருந்தாலும் நம்ம சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம்னா தான் முழுமையா மூட்டு வலி போகும். நான் எதை வேணாலும் சாப்பிடுவேன், இல்லை சாப்பிட மாட்டேன் அப்படின்னாக்கி மூட்டு வலி முழுசா தீராது. கிட்னி ஸ்டோன் பிரச்சனைக்கு நம்மகிட்ட வந்து நெருஞ்சி முள்ளு கஷாயம்னு ஒன்று இருக்கு. ஆனா என்ன இருக்கு பாரு, என்ன இருக்கு? இந்த நெருஞ்சி முள்ளு கஷாயம் இதை குடிச்சோம்னா கிட்னி ஸ்டோன் மட்டும் இல்லாம பித்தப்பை கல்லும் குறையும். அது மாதிரி நல்லா நீர் போகும், கால் வீக்கம் இருந்தெல்லாம் வத்தும். அதாவது ஹார்ட் அட்டாக் வந்து ஒழுங்கான நேரத்துக்கு சாப்பிடலாம் வரக்கூடியது தான் அந்த ஹார்ட் அட்டாக்கு. அப்போ அதுக்கான ஒரு தீர்வு அப்படின்னு சொன்னாக்கி திரிபலா எடுத்துக்கலாம். ஆனால் அது திரிபலா வந்து உடனே வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதோட ரொம்ப பெஸ்ட்டு என்னன்னாக்கி நம்மகிட்ட கடுக்கா இருக்கு, அதை எடுத்து ஒரு ஸ்பூன் நம்ம சிறுநீர்ல குடிச்சிட்டோம்னாக்கி இந்த ரெண்டாவது நாளே உடம்புல மாற்றம் தெரியும். வேற மற்றபடி ஹார்ட் அட்டாக்கு வந்து தனியா மருந்து இருக்கு, அதெல்லாம் பெரிய அளவில்.
சிறுநீரக கற்கள் அப்படின்றாங்க, அதுக்கு எந்த மாதிரி மருந்து?
அதுதான் கிட்னி ஸ்டோன். அதான் சொன்னல, நெருஞ்சி முள்ளு கஷாயம் குடிச்சாக்கி அந்த கிட்னி ஸ்டோன் மாறும். எல்லா வியாதிக்கும் மூல காரணம் இந்த மலச்சிக்கல், அதை தணிக்கிறதுக்கானது இந்த பொன்னாவரை அப்படிங்கிறது. ஆனால் அந்த பொன்னாவரை வந்து நாங்கள் சுத்தி முறையோட செய்யறதுனால ஒரு வாரத்திலேயே தோல்ல வந்து அரிப்பு மற்ற தோல் வியாதிகள் எல்லாமே மாறும். இது ஒரு அதாவது சுத்தி முறை இல்லாம எந்த மருந்தையும் நாம பயன்படுத்தக்கூடாது. அதுல இந்தியாவில் 2680 கம்பெனி சித்தா ஆயுர்வேதாவில் இருக்கு. அதுல நாங்க ஆன்சி சித்தாண்ட ஆயுர்வேதா பல்லாவரத்துல மட்டும்தான் சுத்தி முறையோட நாங்க தயாரிச்சுட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு உடனடியாட்டு அந்த மருந்து வேலை செய்யும். இது வந்து ஆக்சுவலி இதுக்கு வந்து மூல காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு பெரும்பாலான ஆண்கள் இரவு நேரத்துல 10 மணி 11 மணிக்கு நல்லா நான்வெஜ் எல்லாம் நல்லா முழு கட்டு கட்டிட்டு, ஆமா குடி ஒன்று இருந்தாலும் இந்த சாப்பாடுங்கிறது இதுல என்ன ஆகும்னாக்கி நம்ம உடம்பு வந்து ஜீரணிக்கிறதுக்கான முயற்சியில ரொம்ப நேரத்தை எடுக்கும்போது இந்த ஆண்மை உணர்ச்சிங்கிறது ரொம்ப வீக் ஆகும்.
இதை எப்படி போகலாம்?
அப்போ வந்து செக்ஸுவலாக வந்து பாதிக்கப்படும். அதனால நான் தயவுசெய்து ஆண்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன எனது வேண்டுகோள், இரவு நேரத்துல முடிஞ்சா 6 மணி 7 மணிக்கு சாப்பிட்ருங்க. அதுக்கு பிறகு எதுவுமே சாப்பிடாதுங்க. ஏன்னா சித்த மருத்துவத்துல வந்து தாம்பத்திய உறவுக்கு பின்னால ஏதாவது சாப்பிடலாமே தவிர அதுக்கு முன்னால சாப்பிட்டோம்னாக்கி நம்ம நாளடையில எப்படி நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணோமோ அந்த உடம்புல அந்த வீக்னஸ் ஆகி ரீசார்ஜ் இல்லாம போயிடும். அதனால உங்களுக்கு ரீசார்ஜ் வேணாம்னு சொன்னாக்கி இது தாம்பத்தியத்துக்கு பின்னால சாப்பிடுங்க, முன்னால சாப்பிடாதுங்க. இது வந்து ரொம்ப எளிமையான விஷயம். ஆனா இதுக்கு மேலால நிறைய பிரச்சனை இருக்கு. இது நம்ம ஒவ்வொரு நாட்டு நம்ம சொன்னோம்னா, ஏன்னா இது எல்லாம் பப்ளிக்காட்டு சொல்ல முடியாது. அதனால நான் ரொம்ப சிம்பிளா சொல்லியிருக்கேன். இதை குறைஞ்சது நீங்க கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டாலும் நல்ல மாற்றங்கள் தெரியும்.
இதுக்கு என்ன
மருந்து வந்து நம்மகிட்ட காமகேசரி குளிகைன்ட்டு ஒன்று இருக்கு. இன்னொன்று பாக்குல வந்து இல்லை, அது இங்கே ஸ்டாக்கு நான் கொண்டு வரலைங்க, ஸ்டாக்கில் வந்து வைக்கல. இன்னொன்று ஒரு நேரங்களை டைமிங்கை இன்க்ரீஸ் பண்ணதுக்கான ஒரு மாத்திரை இருக்குது. வாயில் அடக்கிட்டோன்னா நம்ம எவ்வளவு நேரம் வேணுமோ நம்மளால அந்த தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியும். வேண்டிய மட்டும் ஈடுபடலாம். இதுல நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். நீங்க எது வேணாலும் எங்கள்கிட்ட கேட்கலாம். ஆன்சி சித்தாண்ட் ஆயுர்வேதா சென்னை பல்லாவரத்துல இருக்கு. எங்க தொலைபேசி எண் வந்து 22661582. இது லேண்ட்லைன் நம்பரு. நீங்க எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். காலையில 9ல இருந்து 6 மணி வரை.
ஸோ இது வந்து நாங்கள் இதை காணும் போனால இன்னைக்கு வெளியே வந்தோம். ஸோ தீவுத்திடல இந்த மாதிரி ஃபேர் இருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வரோம் ஃபேமிலியாக. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி, அதுவும் கவர்மெண்ட்டோட எல்லா ஸ்கீம்ஸ், அவங்களோட எல்லா பிளான்ஸ், அதை பற்றின விஷுவலைஸ் பண்ணுற மாதிரி நிறைய எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் கிட்ஸுக்கெல்லாம் விளையாடுறதுக்கும் அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நிறைய இருக்கு. அதே மாதிரி ஃபுட் கோர்ட்ஸ்லாம் நிறைய இருக்கு. ஸோ டோட்டலி ஒரு ஃபேமிலியாக வந்து இந்த பொங்கல் ஹாலிடேஸ் வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கு. கவர்மெண்ட் வந்து ஃபுட் கோர்ட்டுக்கெல்லாம் நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன மெடிக்கல் சரி, எஜுகேஷ்னல் எவ்வளோ எவ்வளோ ஸ்கீம்ஸ் புதுசு புதுசாக வந்திருக்கு. அதுவும் especially our honourable chief minister MK Stalin அவங்க வந்ததுக்கப்புறம் என்னென்ன நியூ பிளான்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க, அது எல்லாமே ரொம்ப நல்லா பாமர மக்களுக்கும் புரியுற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. பப்ளிக்கு வந்து பாத்ரூம் வசதி, தண்ணி வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. சேர்ஸ் அங்கங்கே உட்காரதுக்கு அது எல்லாமே நல்லா இருக்கு.
ஏதாவது குறைகள் இருக்கா?
குறைகள்னா எல்லா இடத்துலயும் ஸ்பெஷலா சொல்ற மாதிரி குறைகள் எதுவும் கிடையாது. Because க்ரௌடா இருக்கிற எல்லா இடத்துலயும் இருக்கிற சில சில விஷயங்கள் மட்டும்தான். மற்றபடி என்ஜாய் பண்றதுக்கான ஒரு இடம் தான்.
ஹலோ, ஈரோடு ஹேண்ட்லூமு. உங்களுக்கு ஹோல்சேல் விலையில கிடைக்கும். ரிட்டைல் ஷோரூமு, ஆனால் ஹோல்சேல் விலையில கிடைக்கும். பெட்ஷீட்டு, பில்லோ கவரு, தலகாணி வரை இருக்குது. சோஃபா பேக்கு எல்லாம் இருக்குது. ஹோல்சேல் விலையில கிடைக்கும். ஓகே, ஈரோடு ஹேண்ட்லூம்.
இது என்ஆர்பி ஸ்பா வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறது. இது வந்து என்ன பெனிஃபிட்ஸ்னா உங்களுக்கு வந்து ஒரு இதுங்க பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துங்க காலை டெட் ஸ்கின் ரிமூவ் பண்ணுறது, பாத வலி அவங்களுக்கு அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக யூஸ் பண்ணுறது. மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி டைமுக்கு உங்களுக்கு, அதுக்காக யூஸ் பண்ணுறது.
நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பயமா இருந்துச்சு, இப்போ நல்லா இருக்கு.
ம்.
கால் கேட்குறாங்க.
ஃப்ரீயா இருக்கு.
ஃப்ரீயா யூஸ் பண்றீங்களா? கால் போய் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? இது எப்படி இருக்கு உங்களுக்கு?
கூசுதுண்ணா.
சொல்லுங்க, அவங்கள்ட்ட சொல்லுங்க.
கூசுதுண்ணா, ரொம்ப ரொம்ப கூசுது. காலுக்கு நடுவுல எல்லாம் போயிட்டு வருது.
ஃபீல் எப்படி இருக்கு உங்களுக்கு?
அதான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பண்றது. நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? கிளீனா இருக்குங்களா?
இல்ல, எல்லாமே சுத்தமா இருக்கு. நல்லா பண்ணிருக்காங்க, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. புது அனுபவமா இருக்கு எல்லாமே இது.
நல்லா இருக்கு, ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இப்போ கால் ஃப்ரெஷ்ஷா இருக்க மாதிரி இருக்கு.